இங்க ஒர்க்கர்ஸ்க்கு சம்பளம் கொடுக்குற அன்னைக்கு எல்லா ஒர்க்கர்ஸும் கையில ஒரு சின்ன பாட்டிலோட வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சம்பளத்தை எப்படிடா பாட்டில வாங்கிட்டு போவீங்கன்னு பார்த்தா அந்த ஒர்க்கர்ஸ் கலெக்ட் பண்ண தங்கத்துல இருந்து கொஞ்சமா எடுத்து ஆளுக்கு கொஞ்சம் வெயிட் போட்டு கொடுக்குறாங்க. அது எல்லாத்தையும் அந்த ஒர்க்கர்ஸ் ஒரு துகள் கூட வேஸ்டா போயிடாம பார்த்து கவனமா வாங்கிட்டு போறாங்க. ஆனா ஒருத்தன் மட்டும் அங்கேயே இன்னும் சம்பளத்தை வாங்காம நிக்கிறான். ஆனா சம்பளம் கொடுக்கறவங்க அவனை கண்டுக்காம அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அவனும் பின்னாடியே ஓடி போய், சார் நானும் அதிகமா தங்கம் பிரிச்சு எடுத்தேன் சார், எனக்கு மட்டும் சம்பளம் கொடுக்க மறந்துட்டீங்கன்னு சொல்றான். உடனே அந்த பாசு, தம்பி நீ வேலைக்கு வந்து ரெண்டு நாள் தான்ப்பா ஆகுது, அதுக்குள்ள சம்பளம் எதிர்பார்த்தா எப்படிப்பா, முதல்ல வேலையை நல்லா கத்துக்கோன்னு சொல்றாரு. உடனே அவன் நானும் இந்த வேலையை கத்துக்கிட்டேன் சார்னு சொல்றான். கடுப்பான அந்த பாசு உடனே அவன் எப்படி வேலை செய்யறான்னு டெஸ்ட் பண்ண கோல்டு சாண்டு பேக்ஸை தூக்கி அவன் மேல போட்டு, நீ முடிஞ்சா அந்த கோல்டு சாண்ட்ல இருந்து தங்கத்தை மட்டும் எனக்கு பிரிச்சு காட்டுன்னு சொல்றாரு. ஆக்சுவலா அந்த ஓனருக்கே தெரியாது இவனோட முன்னோர்கள் ப்ரொஃபஷனலா தங்கத்தை பிரிக்கிறவங்கன்னு. ஃபர்ஸ்ட் அந்த பையன் அந்த கோல்டு சாண்டை ஒரு பவுல்ல எடுத்து அது கூட ஹாட் வாட்டரை மிக்ஸ் பண்றான். அதுக்கப்புறம் அதை மெல்ல ஒரு த்ரீ மினிட்ஸுக்கு கவனமா ஷேக் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். கொஞ்ச நேரத்திலேயே அந்த சாண்ட்ல இருந்து கோல்டு மட்டும் தனியா பிரிஞ்சு ஜொலிக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் தங்கத்தை மட்டும் எடுத்து எல்லாரும் முன்னாடியும் வைக்கிறான். அதை பார்த்து எல்லாரும் ஸ்டன் ஆகி வாயை பொளந்துட்டு நிற்கிறாங்க. ஏன்னா இவ்வளவு நாள் அவங்க விரலை யூஸ் பண்ணி தான் தனியா தங்கத்தை பிரிச்சு கலெக்ட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. இந்த மெத்தட்ல ஈஸியா தங்கத்தை பிரிக்கலாம்னு அவங்க யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. இதெல்லாம் பார்த்த அந்த பாஸ், நீ தாண்டா வேலைக்காரன்னு அவனை ப்ரொமோட் பண்ணி சேலரியையும் அதிகமாக கொடுத்து மிஸ் ஆன சேலரியையும் சேர்த்து கொடுக்க சொல்றாரு. அவனும் பயங்கரமா ஹாப்பி ஆயிடுறான். உங்களுக்கு உங்க சேலரி பணமா கொடுத்தா பிடிக்குமா இல்லைன்னா கோல்டா கொடுத்தா பிடிக்குமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.